ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிராணாயாமம் மற்றும் சரியான கதி. ஜீவன் ஈஸ்வரனோடு ஐக்கியமானால் என்னவாகும்? மோக்ஷமாகும். இதற்குத்தான் பிராணாபானன்மார்களை ஐக்கியப்படுத்துவதென்று சொல்லுவது. பிராணன் நம்முடைய உள்ளில் இருப்பது, அபானன் வெளியில் போவது. அப்படி வெளியில் போகின்ற அபானனை வெளியில் போக விடாமல் பிராணனுடன் சேர்த்து உள்ளிலேயே ஒரே கதியாய் நடத்துவதற்குத்தான் பிராணாயாமம் என்று சொல்லுவது. பிராணாயாமம் என்றால் பிராணனை ஆயமம் செய்கிறது. ஆயமம் செய்கிறதென்றால் தடுத்து நிறுத்துகின்றது, அல்லது நேரே கொண்டு போகின்றது, அல்லது நீட்டுகின்றது. அதாவது உள்ளில் இருக்கின்ற பிராணனை அபானனாய் வெளியில் போகாமல் உள்ளிலேயே தடுத்து நிறுத்துகின்றது. அப்பொழுது பிராணனுக்கு நேர்கதியாகின்றது. இப்பொழுதோ பிராணன் நேரே போகாமல் வளைந்து ஐந்து துவாரங்களின் வழியாக வெளியில் போய் நசித்து கொண்டிருக்கின்றது. அப்படி வெளியில் போகாமல் தன்னுள்ளில் அடங்கி மேல் கீழ் ஒரே கதியாய் வரும்பொழுது நேரே ஆகின்றது. அதற்காகவே பிராணனை நேரே கொண்டு போக வேண்டும் என்று சொல்லுவது. நீட்டுக என்றால் நீளமாக்குக என்றாகின்றது. எதை நீளமாக்க வேண்டியதென்றால் நம் உள்ளில் இருக்கின்ற பிராணன் நீளமாக இல்லாமல் வளைந்து அபானனாய் வெளியில் போய் நசித்துக் கொண்டிருக்கின்ற அதனையாகும். அந்த அபானனை வெளியில் விடாமல் பிராணனுடன் சேர்த்து மேலே கொண்டு போகும் பொழுது நீளமாகின்றது. இதற்காகவும் நீட்டமாக்குக என்று சொல்லுவது. அப்பொழுது நாம் தூங்குகிற சமயத்தில் நம்முடைய கதி எவ்விதமோ அவ்விதமே தூங்காதிருக்கின்ற சமயத்திலும் ஆகித்தீரும். எனில் தூங்கும் சமயத்தில் உள்ள கதி உள்ளிலோ வெளியிலோ? உள்ளில்தான். பிராணாயாமம் மற்றும் சரியான கதி தொடரும். ஆத்ம வணக்கம்.